எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுறேன். இரவு வெட்டவெளி மனிதனாக பிறந்து பல்வேறுபட்ட துன்பங்களை அடைந்து கடவுள் நிலையை அடைந்தவங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இன்னைக்கு இந்த இரவுல நாகத்தின் சம்பந்தமாக நாகத்தை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சிருக்கோம். எப்படி பெண் சம்பந்தமாக நேற்று இரவு சொன்னமோ அந்த மாதிரி இந்த நாகத்தை பத்தியும் தனியா ஒரு ஆர்டிக்கல் எழுதணும். இந்த நாகத்தை பத்தி புரிதல் கிடையாது, பெண்ணை பற்றியும் புரிதல் கிடையாது. பெண்ணை பெற்ற தகப்பனுக்கும் புரிதல் இல்லை, பெண்ணை கல்யாணம் பண்ணியிருக்க கணவனுக்கும் புரிதல் இல்லை, பெண்ணோடு பிறந்திருக்கிற சகோதரன் சகோதரிக்கும் பெண்ணை பத்தி புரிதல் இல்லை. பெண் என்பது ஒரு வாஷிங் மிக்சிங் கிரைண்டர் மாதிரி, மிக்சி மாதிரி, அதுவும் ஒரு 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 பொருளாக அன்னைக்கு பெண்களை பார்க்கப்படுகிறது. அதுபோல இந்த நாகம் என்பது என்ன என்று இந்த உலகத்துல இந்த நிறைய பேருக்கு தெரியல. நாகத்தோட சக்தி, நாகம்னா என்ன, நாகத்தோட செயலாக்கம் என்ன அப்படின்னு. என்னுடைய பணி, நான் அந்த ஆன்மா அருங்கோண சக்கரம்னு நவம்பர்ல தொடங்கப்பட்டது. இந்த பணியை நான் தொடங்கும் போது எனக்கு நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, இங்க ஆயிரக்கணக்கான பேர் யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க, ஆயிரக்கணக்கான பேர் குருன்னு ஒரு வேலை செய்யறாங்க. நான் நூறு சதவீதம் அந்த மாதிரிலாம் விரும்பாதவங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த தவத்துக்குள்ள ஒரு அனுபவம் பெற்றதுக்கு அப்புறம் இந்த ஆன்மா அருங்கோணம்லாம் என்னுடைய நிலை, என்னுடைய செயல்ல இருந்து இந்த நான் போட்டிருக்க உடை, இதெல்லாம் நான் டிசைன் பண்ணல. அந்த யதார்த்தத்துக்குள்ள, அந்த நிலைக்குள்ள, அந்த தன்மைக்குள்ள ஒவ்வொரு செயலாக்கமும் எளிமையாக நடக்கப்பட்டது. நான் இந்த சேனல் தொடங்குறதுக்கு இதுக்கெல்லாம் எதுக்குன்னா, ஒரு புத்தகமாக எழுத முடியாத சூழல்ல நம்ம கிட்ட நான் ஸ்டாப்பா சில செயல்கள் வர வருது, பேசுது அந்த ஆன்மா, அந்த செயல் மெசேஜ் கொடுக்குது. அந்த மெசேஜ் எல்லாம் ஒரு இடத்துல பாதுகாத்து வைக்கப்படணும். அந்த மெசேஜ் எல்லாம் யாருக்கோ, யார் வேணாலும் கேட்கட்டும், கேட்காம போகட்டும், ஆனால் அந்த மெசேஜை பாதுகாக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த செயலை தொடங்கப்பட்டது. இதுல வேறு எந்த செயலும் கிடையாது. நான் எப்பொழுதும் என்னை என்னை தாண்டி யதார்த்தமும் என்னை சுற்றி இருக்கிறவங்க, சூழலுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியும். அந்த யதார்த்தத்தை மீறாம அவர்களோடு சேர்ந்து ஒன்றாக பயணிக்க முடியாத சூழல்கள்ல கூட நான் பயணிக்கிறேன். இந்த சேனல், இந்த விஷயம், இதெல்லாம் இதுதான். இந்த ஆன்மீகங்கிற பேர்ல, வேற தியானங்கிற பேர்ல ஒரு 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 இம்ப்ரெஸ் பண்ணணும், ஒரு அட்ராக்ட் பண்ணி இழுக்கணும்னு பல முறை அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். ஏன் அதை செய்யலைன்னா, அது சத்தியமாக என்னுடைய தியானத்துல, என்னுடைய செயல்ல எனக்கு வராது, வராமுட்டது, அது இல்லை. அதனால நீ இப்ப கிடையாது, இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சு கூட என்னுடைய லைஃப்ல எடுத்து பாத்தீங்கன்னா எத்தனை கோடிகள் வந்தாலும் நான் போகும்போது கையை தூக்கிட்டு தான் போவேன். ஒண்ணும் இல்லை, தூக்கி வீசி இருந்துட்டு போயிடுவேன். ஏன்னா வருவதும் போவதும் என்னது இல்லை.
என்னுடைய இலக்கு, என்னுடைய செயல்லாம் எனக்கு ஒன்றும் தேவையில்லை, அவ்வளவுதான் என்னுடைய இது. நான் பார்க்க வேண்டியது, நான் பார்த்தது என் என்னால் நம்ப முடியாத அதிசயமா இருக்கும். என் பெற்ற தாய், என் சகோதரர், என் நண்பர்கள், இந்த சேனல்ல இருக்கிற அவரு இந்த சேனல்ல தொடங்கும் போது கூட அவரு நிறைய இதுக்குள்ள யூடியூப்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான். அவங்களுக்கு கூட என்னை பற்றி என்ன மாதிரி பூஜை இருக்கும்னு தெரியாது. ஏன்னா ஏன் இதை உண்மையை சொல்றேன் அப்படின்னா, இதை பகிர்ந்து வார்த்தையால சொல்ற விஷயம் இல்லை. இது ஒரு டிஸ்கஷன் பண்ண முடியாது. இது அனுபவ ரீதியாக உணரணும். ஒரு ஆற்றல் அப்படின்னு சொன்னா அந்த ஆற்றலை உணர முடியாது. அந்த ஆற்றலை உணர்ந்து உள்ள இருக்கிற செயல், நம்ம சாப்பிட்டு சாப்பாடை எப்படி உடல்ல ஜீரண ஜீரணிக்கிறதில்லை, அந்த மாதிரி இந்த மகா சக்திய மகா செயலை நான் பிரமிச்சு போனேன். என்னடா இது, நம்ம அகத்தியர் போகரெல்லாம் வணங்குற இடத்துல இருந்துகிட்டு அகத்தியர் போகர் பக்கத்துல நிக்கிறோமா, அந்த ஒரு செயல் இருக்கா, அந்த யோகிகள் நடக்கிற மாதிரி இந்த ஆற்றல்கள்லாம் எப்படி அப்படிங்கறதெல்லாம் ஒரு ஸ்டேஜ்ல இருக்கும்போது, அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல இந்த சக்தினா என்ன, இந்த சித்தர்கள்னா என்ன, இந்த ஆற்றல்னா என்ன, இதெல்லாம் துல்லியமாக அதுக்குள்ள போய் நின்று ஒரு பிரயாணம் மாதிரி செய்யறதை பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கிறது. அதனாலதான் இந்த நாகம் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு நாகத்துக்குள் மிகப்பெரிய செயலாக்கம் இருக்கிறது. நாகம் என்பது சாதாரண செயல் இல்லை. இந்த மனித குலம் என்னைக்கு வேணா தெரிஞ்சுக்காம போகலாம், என்னைக்கோ ஒரு நாள் தெரிஞ்சுக்குவீங்க. நீங்கள் மனிதனாக பிறக்கப்பட்ட அத்தனை பேரும் ஆணோ பெண்ணோ, நீங்க ஒரு நாகம்தான். ஒரு டயத்துல நீங்க நாகமாக இருந்திருக்கீங்க. நான் சத்தியம் பண்ணி சொல்றேன், இன்னும் நூறு ஆண்டுகள் கழித்து கூட விஞ்ஞான பூர்வமாக இது ப்ரூஃப் ஆகும், இது உறுதியாகும். நீங்கள் எல்லா மனிதனும் ஏதோ ஒரு விதத்தில் நாகப்பிறப்பிலிருந்து வந்தவர்கள். நான் தத்துருவமாக நான் நாகத்துக்குரியவன் என்பதை நானே பார்த்திருக்கிறேன். சில நாட்களில் நான் நாகமாக மாறுவதையும் நான் கண்டிருக்கிறேன். ஒரு செயலை புரிந்து கொள்ள வேண்டும். நாகம் என்பது இங்கே சுத்தி கொண்டு நம் ஊர்களில் அலைகின்ற சாரப்பாம்பு, நல்ல பாம்பு இதெல்லாம் தாண்டி நாகம் என்பது ஒரு மிக தத்துருவமாக இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த உயர்ந்த ஆற்றல்ல, பேரு ஆற்றல்ல இருக்கக்கூடிய யோகிகளே நாகமாக இருக்கிறாங்க. அந்த நாகத்திலிருந்து மனித உடலில் எடுக்கக்கூடிய, நாகத்திலிருந்து மனித உடலாக மாறக்கூடிய யோகிகளும் என்னால் உணர முடியும், ஒரு செயலாக்கம் செய்ய முடியும். ஒரு நாகம் என்பது உயர்ந்த சக்திக்குரிய ஒரு நாகம். ஒரு நாகத்துக்குள் ஒரு மனிதனுக்கும் பிரிக்க முடியாத ஒரு பந்தம் இருக்கிறது. அதனாலதான் நம்ம உடல்ல இருக்கிற குண்டலினி சக்தியும் முன்னாடி இருக்கிற நாடி எல்லா செயலும் துல்லியமாக ஒரு நாகம் போல செயல்படும். அதனாலதான் பதஞ்சலியையும் ஒரு நாகமாகவும், அதே மாதிரி கோரக்கரையும் அதே மாதிரி பாம்பாட்டியையும் நாகமாக வைத்ததற்கு காரணம் அதுதான். ஒரு பாம்பாட்டி அப்படிங்கிறதுக்கும் ஒரு மகுடியை ஊதுறது அப்படிங்கிறது என்ன பொருள் அப்படின்னா, பாம்புக்கு நாகத்துக்கு காதே கேட்காது. ஆனால் இந்த மகுடியை ஊதுனா எவ்வளவு பெரிய பாம்பா இருந்தாலும் வந்துடும். இதற்கு காரணம் என்ன என்று கேட்டால் ஒரு அதிர்வு.
அதிர்வு தன்மைகள். எங்கேயோ நிலநடுக்கம் நடக்க போறத பாம்புக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா அந்த உடல் வந்து அதிரும். அதுதான் தியானத்துக்குரிய செயல் என்று பொருள். நம்ம உடல்ல ஒரு விதமான ஒரு செயலை பயன்படுத்தும் போது அந்த அதிர்வு வரும். அப்ப இந்த இந்த பாம்பாட்டி அப்படிங்கிற அந்த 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 ஒரு மகுடியை ஊதுறது இருக்குல்ல, அந்த மாதிரிதான் ஒரு மனிதன் இந்த செயலில் இந்த காற்றை வச்சு ஊதி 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 உள்ள இருக்கிற நாகத்தை ஒரு செயலை வெளியில தூக்கிட்டு வர்றான், வெளியில எடுத்துட்டு வர்றான். அப்ப ஒரு மனிதன் பாம்பாட்டியாக இருக்கிறான், உள்ள இருக்கிற சக்தி நாகமாக இருக்கிறது. இந்த ரெண்டு செயலும் பரிபூர்ணமாக ஒண்ணு சேரும் போது ஒரு பாம்பாட்டி நாகத்தை கொல்லணும்னு நாகத்தை பிடிக்க மாட்டான். ஒரு பாம்பாட்டிக்கும் நாகத்துக்கும் பெரிய தொடர்பு இருக்கும், பெரிய செயல் இருக்கும். அவன் நாகத்தை தன்னுடைய மகன் மாதிரி மகள் மாதிரி பார்ப்பான். அந்த மாதிரி நமக்கு எல்லோருக்கும் நாம் ஒரு பாம்பாட்டியாக இருக்கணும். உள்ள இருக்கிறது ஒரு நாக சக்தி. நீ இந்த காற்றை வைத்து, சந்திர சூரியன் காற்றை வைத்து ஊறத் தொடங்கும் போது பெரிய செயலாக மாறும். இந்த பக்கம் இந்த நாசிக்குள்ள இருக்கிற ஒரு காற்றுக்குள்ளையும் இந்த பக்கம் இருக்கிற நாசிக்குள்ள இருக்கிற காற்றுக்குள்ளையும் மிகப்பெரிய சக்திகளும் செயல்களும் இருக்கிறது. இது ரெண்டும் பிரிந்து வேலை செய்கிறது என்பதை புரிஞ்சுக்கணும். இந்த பக்கம் இந்த கண்ணிலிருந்து இந்த கை காலிலிருந்து ஒரு தன்மையில ஒரு செயலாக்கம் நடக்கும். இந்த பக்கம் கண்ணு காதிலிருந்து இந்த பக்கம் ஒரு செயல். இதுதான் சந்திரன் சூரியன் என்ற இரண்டு செயலாக்கங்கள் சொல்லப்படுகின்றது. இது தனித்தனியாக ஓடும். ஒரு யோகி இந்த ரெண்டையும் உள்ளே உள் பக்கமாக வைத்து இரண்டு சுவாசத்தையும் ஒன்று சேர்க்கிறான். இந்த இரண்டு சுவாசமும் ஒன்று சேரும்போது அந்த உள்ள இருக்கிற நாகசக்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த நாடி வெறும் நரம்பு தான். அந்த நரம்போட தன்மை எப்படி வேலை செய்யுதுன்னா நாகம் போல வேலை செய்யுது. அந்த நாகம் போல ஒரு சீற்றம் இருக்கு, ஒரு செயல் இருக்கிறது. அதோட தீவிரம் அமாவாசை பௌர்ணமி போன்ற நாட்கள்ல இருக்கு. அப்ப இந்த சுவாசத்துக்குள்ள உள் சுவாசத்துக்குள்ள ஒரு மாற்றம் அடையும் போது ஒரு மனிதன் பேர் ஆற்றலுக்குள் பேர் சக்தியில் ஒரு பரு பருவ மாற்றம் அடையலாம். உடல் ரீதியாக பெரிய மாற்றம் அடையலாம். அப்படி அடைகிறான் அப்படிங்கிற சொல்றதோட அடைந்தேன், பார்த்தேன், அனுபவித்தேன், கண்டேன். யாரையோ கை காட்டுறதுல அதுல இல்ல, நம் பார்த்தோம். பொத்தாம் பொதுவாக இந்த நாடியை இப்படி ஓட்ட வேண்டும், இந்த செயலை இப்படி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் சொல்லவில்லை. நாம் பார்த்ததை அனுபவித்ததை சொல்கிறோம். அதனால் இந்த செயலில் இருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்று கேட்டால், நாகம் என்பதை நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நாகத்தை நீங்க போய் கும்பிடுங்கன்னு நான் சொல்லல. நாகம் சம்பந்தமாக நான் ஆல்ரெடி காணொலியை போட்டிருக்கிறேன். நாகத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நாகத்தில் உயர்ந்த நாகம் இருக்கிறது. நாகத்துக்கும் நமக்கும் தொடர்பு இருக்கிறது. நாகம் என்பது ஒரு பெரிய செயலாக்கத்தில் இருக்கிறது. அதனால்தான் ஒரு பெரிய செயலா சொல்றோம். பதஞ்சலி என்ற அந்த செயல் மனிதனாக பிறக்காத செயல். பதஞ்சலியை அந்த இடத்துல அமர்ந்து நீங்க வந்து தவம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்க உடல்ல ஒரு அதிர்வலைகள் ஏற்படும். அதை உணர முடியும். இப்ப நீங்க திருப்பத்தூர் போறீங்கன்னா அந்த பிரம்மன் கோவில்ல பதஞ்சலி நினைச்சு அந்த சுத்து வட்டாரத்துல எங்க வேணாலும் உட்கார்ந்து தவம் பண்ணீங்கன்னா அந்த அதிர்வுகளை உங்களால் உணர முடியும். ஒரு சின்னதா ஒரு அதிர்வு ஒரு சேக்கு இருக்கும். ராமேஸ்வரத்துக்கு போறீங்கன்னா அந்த ப அந்த பதஞ்சலியோட அதிர்வுகள் இருக்கும். பத நான்லாம் ராமேஸ்வரத்துக்கு போகும்போது கால் தரையில படாத போல் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த அதிர்வுகளை உணர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த இடத்துக்குள்ள இருக்கும். அது இன்னும் அந்த இடத்துக்குள்ள தொடர்புகள் இருக்கிறவன், இன்னும் பலமாக இருக்கிறவன் அந்த இடத்துக்குள் பெரும் செயலாக இருக்கும். அதே போலதான் மருதமலையில ஒரு நாகத்தோடைய சக்தி தன்மைகள் அதிக தீவிரமான இடமாக இருக்கும். அப்ப ஒரு மனிதனுடைய இந்த சுவாச மாற்றம் அடையறதுக்கும் இந்த நாடிகள் மாற்றம் அடையறதுக்கும் இந்த இடங்கள்லாம் உதவியாக இருக்கும். இப்ப நாகத்தை பற்றியும் தவத்தை பற்றியும் இந்த சுவாசத்தை பற்றியெல்லாம் ஒரு மனிதன் எப்படி தெரிஞ்சுக்கணும்னா, விளையாட்டா, ஆசையா, கற்பனையா, குரு மாதிரி சித்தர் மாதிரி ஆவணம்லாம் இல்லாம ஒரு ஆய்வா தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க, எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். உங்களுக்கு குழந்தை மாதிரி சொல்றேன், நம்ம உடலுங்க. நான் திருடனா போயிருந்தா எங்க அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்குமா? இல்ல எவன் வீட்டு ஊராங்காசை கொள்ளடிச்சுட்டு வந்து பல கோடி வச்சிருந்தா என் தாய் தந்தை சந்தோஷமா இருப்பாங்களா? இன்னைக்கு எல்லாத்தையும் கடந்து பிறருக்கு யாருக்கோ உதவுறதுக்கும் தனக்கு உணவுக்கு உடைக்கு கூட எதையும் தேடாம கிடைத்தால் கிடைக்கட்டும், கிடைக்கலன்னா பரவாயில்ல, நான் யாரையும் ஏமாத்த மாட்டேன், யாரையும் தொந்தரவு பண்ண மாட்டேன்னு உட்கார்ந்து இருக்கிறது என் தாய்க்கும் தந்தைக்கும் பெருமைக்குரிய செயலா? இல்ல யாரையோ ஏமாத்திட்டு என் பொண்டாட்டி நகை போட்டுக்கணும், என்னுடைய பிள்ளைகள் சந்தோஷமாக கார்ல போகணும், வேர்ல போகணும், என் குடும்பம் எப்படி எக்கேடு கெட்டு போனான்னா நாங்கள் வாழ்வது எப்படின்னு தான் இன்னைக்கு தொண்ணூறு சதவீத மக்களுடைய வாழ்க்கை முறை இருக்கிறது. பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கக்கூடிய எத்தனையோ பேரோட வாழ்க்கையில ஒரு அரை மணி நேரம் கவர்மெண்ட் ஆபீஸ்ல போய் நீங்க நின்னுங்க, ஒரு அரை மணி நேரம் ஹாஸ்பிட்டல் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல போய் நின்னுங்க, அரை மணி நேரம் நீங்கள் இங்க நிர்வாகம் என்ற செயலாக்கத்துக்குள்ள போய் நின்று கவனிங்க. நீங்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு உங்களையே தனியா விலகி நின்று அரை மணி நேரம் கவனிச்சு பாருங்க. ஆனால் இந்த கலையில் இந்த தவத்தில் ஒரு மனிதன் பிறரை கெடுக்காமல் வாழ்வது எப்படி என்பதை நான் கத்துக்கிட்டேன். நான் வளர்வது, நான் நல்லாக இருப்பதை தாண்டி என்னால இன்னொருத்தன் கெட்டு போயிடக்கூடாது, என்னால இன்னொருத்தன் துன்பம் அடையக்கூடாது. அதுதான் இந்த தவம் சொல்லி கொடுத்த இந்த செயலாக்கம். அப்போ ஒரு விஞ்ஞானி போல இந்த செயலாக்கத்தை அறிந்து இதுக்குள்ள இருக்கின்ற தத்துவத்தையும் செயலாக்கத்தையும் புரிந்து கொண்டு மனித குலத்தை மேம்படுவதற்கு மட்டும் இல்லாம நம்மளை மேம்படுத்திக்கிறதுக்கு, நம்ம ரொம்ப அமைதியா ரிலாக்ஸா இந்த வாழ்க்கையை நடத்துறதுக்கு என்ன வேணும், என்ன மாதிரி செயலாக்கம் வேணும்? இந்த உலகத்துல நம்ம எப்படியா இருந்தாலும் வாழலாம். ஆயிரம் கோடி வச்சிருக்காங்க இங்க வாழ்றான், வெறும் ஐநூறு ரூபாய் வச்சிருக்காங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்கான். ஆனால் வாழ்க்கையோட முறைகள் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். வெறும் நம்பிக்கையையும் வெறும் தத்துவத்தையும் கையில வச்சுட்டு வாழ்றது முக்கியம் கிடையாது. ஆனா அது அறிவியலாக சயின்ஸாக, ஒரு விஞ்ஞானினா ரோட்ல இருக்கிறவன் ஒரு பிச்சைக்காரனா உட்கார்ந்து இருக்கவன் பெரிய ஏசி ரூம்ல உட்காந்து கண்டுபிடிச்சிட்டு இருப்பான் பாரு, அவன் கண்டுபிடிக்க முடியாத அந்த பிச்சைக்காரனுக்கு எல்லாம் தெரியும்.
அதுதான் உள்ள இருக்கிற செயல், உள்ள இருக்கிற மாற்றம் என்பது. நீங்கள் இதெல்லாம் கையில வச்சிருக்க போது எந்த மாதிரி சூழல்கள் வந்தாலும் நீங்கள் அதை எதிர்கொள்வீர்கள், அதை ஒரு செயல் செய்வீங்க. ஒருவேளை நீங்க ஒரு பெரிய குற்றம் புரிந்ததிலிருந்து நீங்க உங்களை கைது செஞ்சுட்டாங்க, நீங்க உள்ள போறீங்க, அங்க உங்களுக்கு நரக வேதனை கொடுப்பாங்க சிறைச்சாலையில. இந்த தவம் கையில இருந்துச்சுன்னு அந்த இடம் என்ன ஆகும்னா கோவிலாக மாற்றப்பட்டு விடுவோம். இந்த தவம் என்ன பண்ணும், அந்த செயலே மாத்தி விடுவோம். அங்க உங்களுக்கு தண்டனை கொடுத்த மாதிரி இருக்காது. அங்க உங்களுக்கு என்ன தெரியுமா ஃபீல் பண்ணுவீங்க, பெரிய பாதுகாப்பு கொடுத்து தனியான அறையில நம்மளை உட்கார வச்சு தவத்துக்காக இந்த இறைவன் ஒரு இடத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கான்னு தான் ஒரு ஃபீல் வந்துடும். இந்த இந்த உணர்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒரு திரு எனக்கு மாற்றம் அடைந்ததுக்கு அப்புறம் என் மனைவியை என் மகள் மாதிரி பார்க்க தொடங்கினேன். எப்படி இருக்கும் அது? ஒரு கூடுதல் என்ன பொறுப்புனா, கணவனாக பார்த்தது அது வேற, தந்தையாக பார்ப்பது என்ற செயல் எப்படி இருக்கும், இன்னும் கூடுதல் கவனம் இருக்கும். ஓ, அந்த பசங்களுக்கு எல்லாம் பண்ணணும்பா அப்படிங்கிற ஒரு செயல் இருக்கும். இந்த மாதிரி இந்த புரிதல்கள் அக்கம் பக்கத்துல வீடு தெருக்களில் நம்ம சந்திக்கிற மனிதர்களிடம் நம் கற்றுக்கொள்வதை தாண்டி நம்மளுடைய தவம் என்பதும் இந்த ஆராய்ச்சி என்பதும் நம்மளை மேம்படுத்தும் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மனித சமூகத்துக்குள்ள மேம்படாமல் எங்கேயோ ஒரு வெளிச்சம் தெரிந்து விடுமா என்றுதான் தெரிகிறார்கள். அது வேண்டாங்கிறதான் என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்றேன். இந்த நாகசக்தி, இந்த காற்றுகள், இதெல்லாம் ஏன் தெரிஞ்சு வச்சுக்கணும்னா, என்றாவது ஒரு நாள் இந்த தவத்தில் நீங்கள் அனுபவம் பெறும்போது இந்த நாகம் என்றால் என்ன என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்க வேண்டும். அதற்காக தான் சொல்றோம். தயவு செய்து இதற்குள்ள எந்த கடவுள் நம்பிக்கையோ ஆன்மீகத்தோ உள்ள கொண்டாந்துடாதீங்க. இது அறிவியல், உடல் சார்ந்த செயல். நீங்கள் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். வருகிற பௌர்ணமி இருபதாம் தேதி ராமேஸ்வரத்துல ஒரு சத்சங்கம் இருக்கு, இரவு பத்து மணிக்கு. தவம் சம்பந்தமாக கலந்து கொள்றவங்க கலந்துக்கோங்க. அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒண்ணு ஆன்ம விடுதலை. உங்க முன்னோர்கள் யார் இறந்திருந்தாலும் உங்கள் உறவினர்கள் யாராவது தவறு இருந்தாங்கன்னா ஆத்மார்த்தமாக ஒரு தவம் மூலியமாக யதார்த்தமாக நம்ம அந்த வேலையை செய்வோம். காலையில ஆறரையிலிருந்து காலையில பத்து மணி வரைக்கும் தான் இருப்போம். நல்ல செயலாக்கத்தோட சந்திப்போம். இந்த பௌர்ணமி பொழுதுல உங்களோட நேர்ல சந்திக்கிறது ஒரு நல்ல நாளாக இருக்கும்னு நான் கருதுறேன். நன்றி, வணக்கம்.